குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் நாம் கடகராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 எப்படி இருக்கும் என்று தெளிவாக காண உள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 யோகம் தரும் ஆண்டாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. 2025 தொடக்க காலத்தில் கடகராசிக்கு 3இல் கேது, 8இல் சனி, 9இல் ராகு மற்றும் 11இல் குரு ஆகியோர் இருக்கிறார்கள். 3இல் கேது மற்றும் 11இல் குரு இருப்பது நன்மையே. எனினும் 8இல் சனியும் 9இல் ராகுவும் இருப்பது நல்லது அல்ல. 8இல் சனி அஷ்டம சனியாக பல இன்னல்களை தருவார். ஜென்ம சனிக்கு அடுத்து கடினமான காலம் என்றால் அது அஷ்டம சனிதான். உடல் நலம் குன்றும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. தொழில் அல்லது வேலையில் பிரச்சனை, சம்பாத்தியத்தில் தொல்லை, பண வரவில் தட்டுப்பாடு, குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை, பிள்ளைகளால் பிரச்சனை ஆகியன ஏற்படும். சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது நன்மையை தரும். எனினும் அஷ்டம சனி காலமான 2.5 ஆண்டுகளில் முக்கால்வாசி பகுதியை கடந்துவிட்டீர்கள். அஷ்டம சனியாக ராசிக்கு 8இல் இருக்கும் சனி பகவான் 29/3/2025 அன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பாகிஸ்தானமான 9இல் சனி போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது நல்லது அல்ல. எனினும் அஷ்டம சனி அளவிற்கு பாதிப்பு இருக்காது. 9இல் இருக்கும் ராகு தந்தை வழி உறவுகள் மற்றும் சொத்துக்களால் பிரச்சனை, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, தொழிலில் நஷ்டம், பேராசை முதலியவற்றை ஏற்படுத்துவார். எனினும் வெளியூர், வெளிநாடு அல்லது உங்களுக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத அந்நியர் அல்லது வேற்று மொழி பேசுவோர் தொடர்பால் லாபம் உண்டு. அடுத்த வருடம் அடுத்தடுத்து நடக்கும் கிரக பெயர்ச்சியால் மே இறுதியில் கடகராசிக்கு 2இல் கேது, 8இல் ராகு, 9இல் சனி மற்றும் 12இல் குரு ஆகியோர் அமர்கிறார்கள். இதில் எந்த ஒரு கிரகமுமே நன்மை தரும் ஸ்தானத்தில் அமரவில்லை. முதல் 5 மாதங்கள் நல்ல இடத்தில் இருந்த குருவும் கேதுவும் கூட தற்போது மாறுகிறார்கள். இதனால் 2025இன் பிற்பகுதி கடகராசியினருக்கு சற்று கடினமான காலமாகவே இருக்கும். உங்களின் சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நடந்தால் மட்டுமே ஓரளவு நல்லது. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 கடகராசி அன்பர்களுக்கு முதல் 5 மாதங்கள் ஓரளவுக்கு நன்றாகவும் ஜூன் மாதத்திற்கு மேல் சற்று சிரமமான காலமாகவும் இருக்கும். கடகராசி என்பர்களே, மனம் தளர வேண்டாம். திங்கட்கிழமை தோறும் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வருவது நன்மையை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.